வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம என்ன பாட்டு பார்க்க போறோம்னா பட்டம் பறக்குது இந்த பாடலை தான் பார்க்க போறோம். பிரியா சித்தி இப்ப பாட போறேன், எல்லாரும் கவனமா கேட்கணும். வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது, மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது, மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலை ஆட்டி பறக்குது, அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது, அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது, வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது, வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. உங்க எல்லாருக்கும் பட்டம் விடுறதுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்த பட்டத்தை பாருங்களேன், எவ்வளவு வண்ண வண்ணமா இருக்குது, அழகான வண்ணங்களா இருக்குதே. இதத்தான் சொல்றாங்க வண்ண பட்டம் பறக்குது. அடுத்தது வளைந்து நெளிந்து பறக்குது. பட்டம் நேரா போகாது, வளைந்து நெளிந்து போகும் இல்லையா? அதுக்கப்புறம் வானில் பட்டம் பறக்குது, வானத்துல தானே பறக்கும். அப்புறம் வாலை ஆட்டி பறக்குது. பட்டத்துக்கு வால் உண்டா? ஆமா, அங்க பாருங்க, வண்ண வண்ணமா வால் கூட இருக்குது. அந்த வாலை ஆட்டிக்கிட்டே பறக்குதாம், அழகான வித்தைய காட்டிக்கிட்டே பறக்குதாம். எல்லாரும் பட்டம் பறந்தா வேடிக்கை பார்ப்பாங்க இல்லையா? யாரோ வித்தை காட்டுறத பாக்குற மாதிரி பட்டம் பறந்தாலும் வேடிக்கை பார்ப்பாங்க. பட்டம் எவ்வளவு மேல போகும் இல்லையா? அந்த இடத்துல பறவைகள் நிறைய பறந்து போகும். அது கூட போட்டி போட்டு பறக்கிற மாதிரி இருக்குதாம். அதான் சொல்றாங்க, வட்டம் அடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. சரி, இன்னொரு முறை இந்த பாடலை பாடலாமா? வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது,
வண்ண பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது,
மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது, மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது.
மெல்ல மெல்ல தலையாட்டி மேலும் கீழும் பறக்குது, மெல்ல மெல்ல தலையாட்டி மேலும் கீழும் பறக்குது.
வானில் பட்டம் பறக்குது, வாலை ஆட்டி பறக்குது,
வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது,
அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது, அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது.
அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது, அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது.
வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது.
வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காற்றில் பறக்குது.
வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது.
வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. எங்களுக்கு பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எல்லாரும் வீட்டுல பாடி ஆடி பாருங்க. நாங்க போயிட்டு வரோம். டாடா.
வண்ணப்பட்டம் பறக்குது, வளைந்து நெளிந்து பறக்குது. மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது. மெல்ல மெல்ல தலையை ஆட்டி மேலும் கீழும் பறக்குது. வானில் பட்டம் பறக்குது, வாலையாட்டி பறக்குது. அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது. அங்கும் இங்கும் ஆடி அசைந்து அழகாய் மேலே பறக்குது. வீசும் காற்றில் பறக்குது, வித்தை காட்டி பறக்குது. வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது. வட்டமடிக்கும் பறவையோடு போட்டி போட்டு பறக்குது.